வணக்கம். ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகை அறிவிப்பு. தமிழக அரசின் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. வாங்க என்னன்னு பார்க்கலாம். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வருகின்ற டிசம்பர் 5ஆம் தேதி முதல் வேட்டி சேலை வழங்கப்படும் என அமைச்சர் காந்தி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைக்க இருப்பதாகவும் அதன் பிறகு தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் வேட்டி சேலை விநியோகம் நடைபெறும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே போல பச்சரிசி, வெல்லம், கரும்பு மற்றும் பரிசு தொகை உள்ளிட்டவை வழங்குவது தொடர்பான அறிவிப்பும் இந்த மாதத்திலேயே வெளியாகும் என அறிவிப்பு வெளியாகப்பட்டிருக்கிறது. ஸோ வருஷம் வருஷம் அவங்க கொடுக்கக்கூடிய பொங்கல் பரிசு தொகையானது இந்த முறை எவ்வளவு அப்படிங்கிறத குறித்து தகவல் வந்து இந்த மாத இறுதிக்குள் இல்லைனா அடுத்த மாத தொடக்கத்தில் தங்களுக்கு அனைவருக்கும் மக்களாகிய அனைவருக்கும் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் வேற தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்க இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகை ஒரு கார்டுக்கு 5000 ரூபாய் வழங்கப்படுமா அப்படிங்கிற ஒரு பேச்சு வழக்கம் வந்து நடைபெற்றது கொண்டு தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த 1000 ரூபாய் பணத்துக்கான தொகையுமே பார்த்தீங்கன்னா டிசம்பரில் போட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட் வரும்போது நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். நன்றி.